பிரெட்ஃபர்ட் நகரில் வீடு ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் பெண் ஒருவரும் அவருடைய மூன்று பிள்ளைகளும் உயிரிழந்துள்ளார்கள். மோசமான காலநிலை தொடர்பாக எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்ய இருப்பவர்களுக்கு புதிய விசா நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இத்தாலியில் கடலில் மூழ்கிய உல்லாச படகிலிருந்து இரண்டு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. லண்டனில் பத்து பேருக்கு குரங்கு அம்மை நோய் தொற்றியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரெட்ஃபர்ட் நகரில் வீடு ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்து காரணமாக ஒரு பெண்ணும் அவருடைய மூன்று பிள்ளைகளும் உயிரிழந்துள்ளார்கள். இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் பிரெட்ஃபர்ட் நகரில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அந்த வீட்டிலே வசித்து வந்த இருபத்தொன்பது வயதுடைய பெண்ணும் அவருடைய மூன்று பிள்ளைகளும், இரண்டு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளை உட்பட மூன்று பிள்ளைகளும் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இன்னும் ஒரு நபர், நாற்பது வயதுடைய ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் தீக்காயங்களுக்கு உள்ளாகி மோசமான நிலையில் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் சந்தேகத்தினுடைய அடிப்படையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கும் அந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே வேளையில் என்ன காரணத்துக்காக இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்பது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு குடும்ப வன்முறையினுடைய விளைவாக இருக்கலாம் என இப்பொழுது சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. லீட்ஸ் நகரில் அமசோன் டெலிவரி டிரைவர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, லீட்ஸ் நகரில் இருக்கும் அலையன்ஸ் ஸ்ட்ரீட் இந்த ஒரு தெருவில் வந்து நேற்று மாலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் ஒரு அமசோன் டிரைவர் ஒரு ஆள் தன்னுடைய வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அதில் இருந்து ஒரு பார்சல் எடுத்துக்கொண்டே ஒரு வீட்டை டெலிவரி பண்ண போயிருக்கிறார். அப்படி டெலிவரியை கொண்டு கொடுத்துட்டு திரும்பி வரையக்குள்ள பார்த்தா இவருடைய இந்த வாகனத்தை வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து களவெடுத்து கொண்டு போறதுக்கு முயற்சி செய்கிறத கண்டிருக்கிறார். அதை கண்டுட்டு ஓடி வந்து அதை தடுக்க முற்படைக்குள்ள வந்து அந்த வாகனத்தை களவெடுக்க முற்பட்ட நபர் வந்து இவரை வந்து வாகனத்தால மோதி தள்ளி கீழே விழுத்தி போட்டு வாகனத்தை கொண்டு போயிட்டார். அதுல வந்து இவர் படுகாயமடைந்து அந்த இடத்திலேயே வந்து விழுந்து கிடந்திருக்கிறார். அப்ப உடனடியாக அதை பார்த்த ஆட்கள் வந்து போலீஸுக்கு கால் பண்ணி, போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணி போலீஸும் ஆம்புலன்ஸும் வந்து பார்த்தபோது இவர் வந்து சுயநினைவு இல்லாமல் இருந்திருக்கிறார். அப்போ உடனடியாக அவருக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் அங்கே உயிரிழந்து விட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டையை நடத்தி அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஆறு மைலுக்கு அங்கால ஒரு இடத்துல வந்து இந்த வேனை வந்து போலீசார் மீட்டெடுத்திருக்கின்றார்கள். அந்த வேனை வந்து களவெடுத்து கொண்டு போன அந்த நபர் வந்து இன்னமுமே கைது செய்யப்படையில. அவரை வந்து இப்போ போலீசார் தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். மோசமான காலநிலை தொடர்பாக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது யூகேனுடைய பல பகுதிகளில் இன்று நள்ளிரவு ஒரு மணி முதல் நாளை வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி வரை மிக கடுமையான காற்று வீசும் எனவும் கூடவே மழை பெய்யும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றானது மணிக்கு அறுபது மைல் வேகத்தில் வீசும் எனவும் இதனால் பல ஆபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக மரங்கள் முறிந்து விழுவதற்கான ஆபத்துகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் கடுமையான மழையும் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில் பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா வேல்ஸினுடைய வடக்கு பகுதியிலும் இங்கிலாந்தினுடைய வடக்கு பகுதியிலும் ஸ்கொட்லாந்தினுடைய தெற்கு பகுதியிலும் இதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்போ நீங்க பார்க்குற படத்துல காட்டப்பட்டுள்ளதன்படி இந்தந்த இடங்கள்ல வந்து கூடுதலான தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதற்காக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே போக்குவரத்து நெரிசல் மற்றும் போக்குவரத்து தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இன்று நள்ளிரவு ஒரு மணி முதல் நாளை காலை ஒன்பது மணி வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியிலே கடலிலே மூழ்கிய உல்லாச படகிலிருந்து அந்த படகினுடைய சிதைவுகளில் இருந்து இரண்டு பேருடைய உடல்களை இத்தாலிய சுழியோடிகள் மீட்டுள்ளார்கள். கடந்த திங்கட்கிழமை காலை முதல் கடலிலே மூழ்கியிருந்த இந்த உல்லாச படகிலிருந்து காணாமல் போன ஆறு பேரையும் தேடுகின்ற முயற்சி வந்து தொடர்ந்து மூன்று நாட்களாக இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்று இரண்டு பேருடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. காணாமல் போன ஏனைய நான்கு பேரையும் தேடுகின்ற பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. உங்களுக்கு தெரியும், அந்த படகுல வந்து பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு பெரும் கோடீஸ்வரர் ஒருவரும் அந்த படகில் இருந்தவர். அவருடைய பதினெட்டு வயது மகளும் அந்த படகிலே இருந்தார்கள். எதிர்பாராத விதமாக புயலிலே சிக்கிப்பட்டு அந்த படகு கடலிலே மூழ்கி இருந்தது. இந்த படகுல பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமா இருபத்தி ரெண்டு பேர் போயிருக்கணும். அதுல வந்து பதினஞ்சு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்கள். ஒருவர் வந்து திங்கட்கிழமை காலையில் படகு மூழ்கிய சில மணி நேரங்களிலேயே அவருடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஏனைய இருவருடைய உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இன்னமும் நான்கு பேருடைய நிலைமை என்னவென்று தெரியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உல்லாச படகு வந்து ஒரு புயல்ல சிக்கப்பட்டு கடல்ல மூழ்கினதாகத்தான் சொல்லப்படுது. இருந்த போதிலும் கூட இதிலே பயணித்த அந்த வர்த்தகர் பெரிய கோடீஸ்வரருக்கு வந்து அமெரிக்காவிலே வந்து பல வழக்குகள் இருந்திருக்கின்றன. வேறு சில கம்பெனிகளுடன் கடுமையான போட்டிகளும் இருந்திருக்கின்றன. எனவே தொழில் போட்டி காரணமாக ஏதாவது விபரீதமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குமா என்கின்ற கோணத்தில் கூட இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட அது சம்பந்தமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவுமே வெளியாகவில்லை.
அந்த படகு வந்து மிக குறுகிய நேரத்தில், ஒரு இரண்டு நிமிடங்களுக்கு உட்பட்ட நேரத்தில் வந்து மிக வேகமாக வந்து கடலுக்குள்ள மூழ்கி இருக்குது. எனவே வேறு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குமா என்கின்ற ரீதியிலும் வந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. லண்டனில் குரங்கு அம்மை நோய் தொற்றுக்கு உள்ளான பத்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். லண்டன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லம்பர்த் கவுன்சில் இந்த பகுதியில் வந்து இந்த பத்து நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகின்ற இந்த குரங்கு அம்மை கட்டங்கட்டமாக இங்கிலாந்துக்குள்ளும் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இப்போதைய சூழ்நிலையில் லண்டனிலேயே அதிகளவு நோயாளர்களை கொண்ட, அதிகளவு நோய் தாக்கத்துக்கு உள்ளான நபர்களை கொண்ட இடமாக லம்பர்த் கவுன்சில் வந்து இருக்கின்றது. இது வந்து லண்டன்ல மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த யூகேலேயும் வந்து லம்பர்த் கவுன்சில் தான் இப்ப வந்து பத்து பேர் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இங்கிலாந்து முழுவதும் குரங்கு அம்மை நோய் பரவுவதை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை தாங்கள் எடுத்திருப்பதாக என்ஹெச்எஸ் வந்து ஏற்கனவே அறிவித்துள்ளது. இருந்த போதிலும் கூட குரங்கு அம்மை நோய் சம்பந்தமான ஏதாவது அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாக அருகிலே இருக்கின்ற மருத்துவமனைக்கு செல்லுமாறு என்ஹெச்எஸ் கேட்டுள்ளது. அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் நிறைய கெட்ட செய்திகளை எதிர்பார்க்க முடியும் என ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி புதிய லேபர் அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. புதிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார், இந்த வரவு செலவு திட்டத்தில் சில கசப்பான செய்திகள் வர இருக்கின்றன என்று சொல்லி, சில கடுமையான முடிவுகளை அரசாங்கம் எடுக்க இருக்கு என்று சொல்லி. என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பப்ளிக் ஃபினான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பொது நிதியம் வந்து இப்பொழுது மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கின்றது யூகேயை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து ரீகவர் பண்ண வேண்டி இருக்குது. எனவே சில இறுக்கமான முடிவுகளை எடுக்கப் போவதாக ஏற்கனவே நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இன்று ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதனுடைய ஆய்வில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், சில பல கெட்ட செய்திகளை வந்து நாங்கள் இதில் எதிர்பார்க்க முடியும் என்று சொல்லியும், ஏனென்று சொன்னால் சில டேக்ஸுகளை வந்து அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும், வேறு சில இறுக்கமான நடவடிக்கைகளை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாகவும் இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. இது எல்லாமே வந்து எதிர்வு கூறல் தான். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் தான் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இன்னும் ஒரு வகையான ஊகமும் இருக்கு. என்னென்று சொன்னால், போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மைலுக்கும் ஒவ்வொரு மைலுக்கும் நாங்கள் பயணம் செய்கின்ற ஒவ்வொரு மைலுக்கும் வந்து டேக்ஸ் அறவிடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது வந்து பெர் மைல் டேக்ஸ் என்று சொல்லப்படும், அல்லது ரோட் பிரைசிங் என்று சொல்லப்படுற இந்த ஒரு முறை மூலம் நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷத்தில் உங்களோட காரில் வந்து எத்தனை மைலுக்கு நீங்கள் பயணம் செய்கிறீங்களோ அந்த மைலை வந்து கல்குலேட் பண்ணி அதற்கேற்றபடி டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும் என்று சொல்லி ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வரத்துக்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, எதிர்ப்பு கூறப்பட்ட தகவல் தான். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும், அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன மாற்றங்களை, என்னென்ன இறுக்கமான முடிவுகளை அரசாங்கம் எடுக்கப் போகிறது என்று. அடுத்தது ஒரு சுவாரஸ்யமான செய்தி, ரோயல் மெயிலுடன் சம்பந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான செய்தி. போன வெள்ளிக்கிழமை வந்து ரோயல் மெயில் ஒரு கடிதம் ஒன்றை டெலிவரி பண்ணியிருக்குது. ரோயல் மெயில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான கடிதங்களை டெலிவரி பண்ணுது. அதில் போன வெள்ளிக்கிழமை டெலிவரி பண்ணதில் அப்படி என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு விளங்குது. அதாவது வந்து ஸ்வென்சி என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்வென்சி பில்டிங் சொசைட்டி, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த நிறுவனத்துக்கு வந்து போன வெள்ளிக்கிழமை ஒரு கடிதம் ஒன்று கொண்டு போய் கொடுத்துருக்குது ராயல் மெயில். அதில் விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த கடிதம் வந்து நூற்றி இருபத்தொரு வருஷத்துக்கு முதல் எழுதி அனுப்பப்பட்ட கடிதமாகும். அப்போ ஒரு கடிதத்தை வந்து நூற்றி இருபத்தொரு வருஷம் கழித்து கொண்டே டெலிவரி பண்ணியிருக்குது ரோயல் மெயில். இப்படி ஒரு கடிதம் தங்களுக்கு வரும் என்று சொல்லி அந்த ஸ்வென்சி பில்டிங் சொசைட்டி எதிர்பார்க்கவே இல்லையா. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஆக்சுவலாக நூற்றி இருபத்தொரு வருஷத்துக்கு முதல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த கடிதம் வந்து எழுதப்பட்டிருக்குது. இது வந்து கடிதம்ன்றதை விடவும் ஒரு தபால் அட்டை, அந்த காலத்தில் போஸ்ட் கார்டு நாங்கள் யூஸ் பண்ணுவோம் தானே, அதே மாதிரியான ஒரு தபால் அட்டை தான் இது. அந்த தபால் அட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எழுதப்பட்டிருக்குது, எழுதி அனுப்பப்பட்டிருக்குது. ஆனால் ரோயல் மெயிலில் வந்து அதை ஏதோ ஒரு காரணத்தால் வந்து தவற விடப்பட்டிருக்குது. இப்படி தவற விடப்படுற இந்த தபால் அட்டைகள், கடிதங்கள், பார்சல்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு பெரிய ஸ்டோரில் வச்சிருப்பினோம். அதை வந்து அப்புறம் கட்டங்கட்டமாக ஆய்வு செய்து உரிய ஆட்களுக்கு வந்து அதை விநியோகம் செய்வினோம். இதுதான் நடைமுறை. அப்படி இருக்கும்போது இந்த தபால் அட்டை வந்து நூற்றி இருபத்தொரு வருஷமாக ஒரு ஸ்டோரில் இருந்திருக்குது. அது வந்து மிஸ்ஸிங் ஆயிட்டுன்னு சொல்லித்தான் அவர்களுடைய டேட்டாவில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காம். பிறகு வந்து டேட்டா எல்லாத்தையும் வந்து திருப்பி அனலைஸ் பண்ணி ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள வந்து இந்த தபால் அட்டை தங்கள்கிட்ட இருந்ததை வந்து இவர்கள் கண்டுபிடிச்சு, அப்படி கண்டுபிடிக்கப்படும் போது அதை கொண்டு போயிட்டு உரிய ஆளுக்கு டெலிவரி செய்ய வேண்டியது ரோயல் மெயிலினுடைய கடமை. எனவே இந்த நூற்றி இருபத்தொரு வருஷம் பழமையான இந்த தபால் அட்டையையும் கூட டெலிவரி செய்ய வேண்டியது ரோயல் மெயிலினுடைய கடமை. எங்களுக்கு கடமை தான் முக்கியம் என்று சொல்லி போட்டு ரோயல் மெயில் என்ன செய்திருக்குன்னு சொன்னால், போன வெள்ளிக்கிழமை இந்த தபால் அட்டையை கொண்டு போயிட்டு கொடுத்திருக்குது ஸ்வென்சி பில்டிங் சொசைட்டிக்கு. நூற்றி இருபத்தொரு வருடங்கள் பழமையான இந்த தபால் அட்டையை தாங்கள் ஒரு நினைவு சின்னமாக வைத்திருக்க போவதாக ஸ்வென்சி பில்டிங் சொசைட்டி அறிவித்துள்ளது. பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கும் பயணிகளுக்கான புதிய பயண நடைமுறைகளை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. இனிமேலும் நீங்கள் யூகேலிருந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எந்த நாட்டுக்கு போகிறதாக இருந்தாலும் விசாக்கு அப்ளை பண்ணணும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஆன்லைனில் வந்து விசாக்கு அப்ளை பண்ணணும். இந்த விசாவுக்கான கால அளவு வந்து மூன்று வருடங்களாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் விசாக்கு வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து சாதாரணமாக இப்போ நாங்கள் அமெரிக்காவுக்கு போய்க்கல எப்படி நாங்கள் ஆன்லைனில் பதிஞ்சு போட்டு போவோமோ அதே மாதிரி தான் இருக்கும் நடைமுறை. மிகவும் இலகுவாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே நீங்கள் எந்த இடத்துக்கு போறீங்க, எந்த முகவரியில் தங்குறீங்க, அந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள், மற்றது உங்களை பற்றிய விவரங்கள், உங்களுடைய பாஸ்போர்ட் பற்றிய விவரங்கள், இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்களை வந்து நீங்கள் ஆன்லைனில் பதிவு செய்து வைக்கணும். பதிவு செய்த பிறகுதான் நீங்கள் இயூ கண்ட்ரிக்கு போக முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் இந்த விசாவுக்காக ஏழு யூரோக்கள் வந்து அறவிடப்படும். அதாவது பவுன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து பவுன்ஸ் தொண்ணூற்றி ஏழு பென்ஸ் அந்த ஒரு அளவில் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இனிமேலும் வந்து பாஸ்போர்ட்ல வந்து ஸ்டாம்ப் குத்துற நடைமுறை இருக்காது என்று சொல்லியும், அதுக்கு பதிலாக வந்து பயணிகள் வந்து தங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் விரல் அடையாளங்களை வந்து கொடுக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சமர்கால பகுதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஒவ்வொருவருமே வந்து ஏழு யூரோ பே பண்ண வேண்டியிருக்கும், ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே நேரம் நீங்கள் ஆன்லைனில் விசாக்கு அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். இந்த நடைமுறைகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சமர்கால பகுதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.